சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம சேது ரொம்பவே ஃபீல் பண்ணி கடவுள்கிட்ட வேண்டிகிட்டு இருக்காங்க. போஸ் பண்ணிட்டு இருக்கிறது எல்லாமே ரொம்ப பெரிய தப்பு. போஸ் வந்து மருந்து எடுக்கவே கிடையாது. அது எடுத்தது எனக்கு என்னவோ கண்டிப்பாக தமிழ் தான் எடுத்திருப்பாளோன்னு எனக்கு தோணுது. இது கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் தான் சாமி ஏதாவது ஒரு வழியை எனக்கு காட்டணும். தயவு செஞ்சு நீங்கள் ஏதாவது ஒரு வழி காட்டுங்கன்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு வேண்டிட்டு இருக்காங்க. இது எல்லாமே ஐஸ்வர்யா வந்து தூரத்துல இருந்து கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப நம்ம சேதோட சித்தப்பா வராங்க. அவங்க வந்து என்னாச்சு சேது, இப்பவும் ஏதோ குழப்பத்துல காலையிலேயே வந்து நீ சாமி கிட்ட இவ்வளவு நேரத்துக்கு சாமி கும்பிட்டுட்டு இருக்க, என்ன விஷயம் சொல்லி கேட்குறாங்க. அதுதான் சித்தப்பா, நான் தான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன் இல்லை, அதை நினைச்சுதான் நான் வருத்தப்பட்டுட்டு இருக்கேன். போஸ் வந்து இப்படி ஒரு நம்பிக்கை துரோகம் பண்றான், அதை என்னால் ஏற்றுக்கவே முடியல. அதுக்காக தான் கடவுள்கிட்ட இப்படி நான் முரண்பட்டுட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. இங்க பாரு, நீ இப்படி பண்ணிட்டு இருக்கிறதுக்கு நேராக போயிட்டு ராஜாங்கம் சித்தப்பா கிட்டேயே போயிட்டு நீ எல்லா விஷயமும் சொன்னா அவரே இதுக்கான வழி என்னவோ அதை பார்த்துப்பாரு இல்லைன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. நீ கடவுளை நம்பியிருக்கல, கண்டிப்பா கடவுள் அதுக்கான ஒரு வழி காட்டுவாங்க. நீ எதை பத்தியும் கவலைப்படாம 1 கோடி ரூபாவை கொடுக்க விடாம தடுத்துடலாம்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. இது ஐஸ்வர்யா கேட்டுட்டு என்ன பேசிட்டு இருக்காங்க, இவங்க பேசிட்டு இருக்கிறது எதுவுமே நமக்கு புரியலன்னு சொல்லிட்டு நேரா ஈஸ்வரி கிட்ட போறாங்க. ஆன்ட்டி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னதும், இங்க பாரு ஐஸ்வர்யா, நான் ரொம்ப ரொம்பவே வேற லெவல் கடுப்புல கோவத்துல நான் வேற ஒரு விஷயமா யோசிச்சுட்டு இருக்கேன், நீ என்ன டிஸ்டர்ப் பண்ணாத, நீ இங்கிருந்து போன்றாங்க. இல்லை ஒன் க்ரோஸ் விஷயமா நான் பேசலான்னு வந்தேன் சரின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா அங்கிருந்து போக பாக்குறாங்க. உடனே நில்லு, என்ன விஷயம் ஒன் க்ரோன்னா என்ன புரியல. இல்லை சேது மாமா வந்து நடேசன் கிட்ட வந்து பேசிட்டு இருந்தாங்க, 1 கோடி ரூபாய் போஸுக்கு கொடுக்கறத நம்ம தடுத்தே ஆகணும், அந்த மெடிசனை அவன் எடுக்கலன்ற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த விஷயம் தான் என்ன ஏதுன்னு கேட்கலான்னு வந்துடுறாங்க. அதெல்லாம் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, விட பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை அனுப்பிவிட்டு ஈஸ்வரி, நமக்கு மட்டும் சுத்தி சுத்தி இப்படி நடந்துக்கிட்டே இருக்கே, இந்த கல்யாணத்தை எப்படியாவது நடத்திடலான்னு பார்த்தா இப்படி ஒரு பிரச்சனையில மாட்டிக்கிட்டோமே, என்ன பண்றதுன்னு தெரியலன்னு சொல்லி ரொம்பவே வருத்தத்துல இருக்காங்க ஈஸ்வரி. அப்ப சித்ரா சொல்றாங்க, அம்மா நீ காவியா கிட்ட பேசி கல்யாணத்தை எப்படி நடத்தணுன்ற விஷயத்த மட்டும் பாரு, மீதி எல்லா விஷயத்தையும் நான் பாத்துக்கிறேன், போஸோட விஷயத்த நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு இப்ப சித்ரா வந்து என்ன பண்றாங்கன்னா ஐஸ்வர்யா கிட்ட வந்து அதுல மயக்க மருந்து கலந்து ஜூஸை எடுத்துட்டு போயிட்டு சேது கிட்ட கொடுக்க சொல்லி சொல்றாங்க. நான் ஏன் கொடுக்கணும் இந்த ஜூஸை, இல்ல நீ தான் சேது கிட்ட பேசணும்னு சொன்னல, எடுத்துட்டு போயிட்டு கொடுன்னு சொன்னதும் உடனே ஐஸ்வர்யாவும் சேது கிட்ட போயிட்டு அந்த ஜூஸை கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் வந்து பேசிக்கிட்டு நம்ம சேது அந்த ஜூஸை குடிச்சிடறாங்க. அவ்வளவுதான் சேது, கல்யாணம் முடிகிற வரைக்கும் நீ இழ போறதே கிடையாது. அப்படி ஒருவேளை யாராவது கேட்டா கூட நீ குடிச்சிட்டு மட்டி ஆயிட்டேன்னு சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்திட வேண்டியதுதான் சொல்லிட்டு சித்ரா அங்கேருந்து போயிடுறாங்க. இப்போ வந்து ஏதோ எனக்கு மயக்கமாக வர்ற மாதிரி இருக்கே, எனக்கு மயக்கம் வரக்கூடாது, உண்மை என்னன்றதை கண்டுபிடிக்கணும், கருப்பா எனக்கு உதவி பண்ணுன்னு சொல்லிட்டு அப்படியே மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க. இப்போ கருப்பன் வந்து இப்போ நம்ம சேது முன்னாடி நிற்கிறாங்க. இப்போ சேது என்ன பண்ணுவாங்க? உண்மையை கண்டுபிடிச்சி போஸை குற்றவாளியை ராஜாங்கம் முன்னாடி நிற்க வைப்பாங்களா இல்லையா, தமிழை மன்னிச்சு ராஜாங்கம் ஏற்றுப்பாங்களா இல்லையாங்கிறத வரப்போகிற எபிசோடில் வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.